Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். அறநெறியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வழி. விரோதிகளை விரைவில் சம்பாதிக்க எளிய வழி உண்மைகளை உரக்கச் சொல்ல ஆரம்பிப்பதே. இனிய வணக்கம். இது வந்து தினேஷ் லண்டன்ல அனுப்பிச்சாரு. Thank you Dinesh. ஒரு பெரிய தோட்டத்துல அப்பாவும் பையனும் வேலை செய்யறாங்க. நல்லா காலையில இருந்து கடினமா உழைக்கிறாங்க. அங்க என்னென்ன வேலை செய்யணுமோ ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்றாங்க. மண்ணு வெட்டுறது, குழி வெட்டுறது, என்ன தண்ணி ஊத்துறது, எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு அப்படியே டயர்டா வந்து ஒரு பெரிய மரம் இருக்கு அவங்க தோட்டத்துல. அந்த மரத்துக்கட்டுல அப்படியே டயர்டா உட்காந்துட்டு அவங்க அப்படியே திருப்தியா உட்கார்றாங்க. அப்பா, இன்னைக்கு நல்லா நம்ம வேலை செஞ்சுட்டோம், இன்னைக்கு என்னென்ன வேலை நம்ம பிளான் பண்ணோமோ எல்லாமே செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருப்தியா உட்காரும் போது அப்படியே அசதியா உட்கார்றாங்க. ஏன்னா கடின உழைப்பு இல்லையா, உடல் ரீதியா ரொம்ப கடினமா உழைச்சிருக்காங்க. வச்சுட்டு உட்காந்துட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பக்கெட்ல தண்ணி இருந்திருக்கு. ஸோ தண்ணி இருந்தோடனே அவங்க அப்பா வந்து ஃபர்ஸ்ட் கை தண்ணி கொஞ்சமா ஊற்றி நல்லா கையெல்லாம் கழுவிட்டு வந்து உட்காரும் போது இந்த பையன் வந்து எந்திரிக்கிறாப்புல தான் எந்திரிச்சு கழுவுறதுக்கு, ஏன்னா தண்ணி வந்து அங்கே கொஞ்சமாக தான் இருக்கு. அப்ப அந்த வழியில இன்னொரு ஆள் வராரு. இன்னொரு ஆள் வந்து, நானு மாட்டு வேலை செஞ்சதுனால கையெல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கு, அங்க தண்ணி பத்தல, எனக்கு கொஞ்சம் தண்ணி தரீங்களா, எனக்கு கொஞ்சம் கையெல்லாம் கழுவிக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. கேட்டோடனே இந்த பையன் உடனே வந்து, ஆஹ் ஆனா தண்ணி இல்லைங்கண்ணா, எங்களுக்கே கொஞ்சம் தான் தண்ணி இருக்கு, இப்பதான் அப்பா கை கழுவுனாரு, மீதி கொஞ்சம் தான் இருக்கு, எனக்கு கை கழுவ வேணும்னா தண்ணி இல்லைங்கண்ணா, நீங்க வேற பக்கம் பாத்துக்குங்கண்ணா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அந்த ஆள் சொல்றாரு, இல்லப்பா நான் நிறைய பக்கம் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன், அங்க வர வரல தண்ணி இல்லை, அதனாலதான் சரி நீங்க ரெண்டு பேரும் பார்த்தா நீங்க கண்டிப்பா கொஞ்சம் தண்ணி இருக்குன்னு தான் வந்தேன், கொஞ்சம் தண்ணி கொடுப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் இந்த பையன், அண்ணா புரிஞ்சுக்கோங்கண்ணா, நாங்களுமே தேடி தான் தண்ணி புடிச்சிட்டு வந்தோம், டக்குன்னு தண்ணி கிடைக்கல, தண்ணி கொஞ்சம் இருக்கட்டும்ண்ணா, எனக்கு கழுவுறக்கு வேணும்னா நீங்க பாத்துக்கோங்கண்ணா அப்படிங்கிறாரு. அப்புறம் இந்த ரெண்டு பேரும் பேசுறத கேட்டு அவங்க அப்பா வந்து பையன்கிட்ட, பரவாயில்லப்பா கொஞ்சம் நீ தண்ணி கூட, ஒன்னும் ஆகாதுப்பா அப்படின்னு கேட்க சொல்றாரு. அப்பா உங்களுக்கு தெரியும்ல இந்த தண்ணி நான் கொண்டு வரதுக்கு எவ்வளவு கஷ்டம், எனக்கும் கை கழுவணும்ல, கொஞ்சம் தானே தண்ணி இருக்கு, நீங்க க கழுவுனது மீதி தானேப்பா இருக்கு அப்படின்னு. பரவாயில்லப்பா கொஞ்சம் க பரவாயில்ல, அவருக்கும் ஹெல்ப் பண்ணு, உனக்கு தெரியும், உனக்கு அப்புறமே புரியும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னோடனே சரி பையன் வந்து இப்படி அரை மனசா அந்த அவருக்கு வந்து தண்ணி ஊத்தி ஹெல்ப் பண்றாரு கை கழுவுறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சிக்கனமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா க தண்ணியில க கைக்கு தண்ணி ஊத்துறாங்க. அவ அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப்பும் தேவைப்படுச்சு. அப்ப அந்த பையனும் கொஞ்சம் வந்து கையை வந்து கொஞ்சம் இப்படி தேய்ச்சி கொடுக்குறாப்புல, ஏன்னா அவருனால அது ஃபுல்லாக போக முடியல. அப்புறம் தண்ணி கம்மியாக இருக்குல்லையா, அப்போ நல்லா தேய்ச்சிட்டு தானே அழுக்கெல்லாம் வரணும். நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு இருந்தோம்னா பத்தாம போயிடும்னு சொல்லிட்டு இந்த பையன் ஹெல்ப் பண்ணுறாப்புல. அப்புறம் வந்து கழுவி முடிச்ச உடனே அப்புறம் அந்த பையன் வந்து அவங்க அப்பா பார்க்குறாப்புல, நீ என்னன்னு கவனிச்சியாப்பா அப்படின்னோடனே, என்னப்பா அப்படின்னோடனே, நீ அந்த அந்த ஆளுக்கு வந்து நீ தண்ணி ஊற்றும் போது உன்னோட கையும் க்ளீன் ஆயிடுச்சு, அதை கவனிச்சியா அப்படின்னோடனே இந்த பையன், ஆமாப்பா நான் அதை வந்து ஒழுங்கா கவனிக்கல, அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நானும் கூட தண்ணி ஊற்றிட்டே நானும் அவருக்கும் தேய்ச்சிட்டு இருந்தேன், கடைசியில் பார்த்தா என்னோட கையும் க்ளீன் ஆயிடுச்சுப்பா அப்படின்னோடனே இந்த பையனுக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, சிக்கனமா தண்ணியில ரெண்டு பேருமே கை கழுவிட்டாங்க, அந்த ஆளுக்கும் தண்ணி ஹெல்ப் பண்ண மாதிரி ஆச்சு, தானும் கை கழுவிட்டான்னு இந்த பையன் ஒரே சந்தோஷமா இருந்தாப்புல. அப்புறம் அவங்க அப்பா வந்து தோல்ல கை போட்டு சொன்னாராம், தம்பி இதுதான் உலகம், நீ என்ன கொடுக்குறியோ உனக்கு அது கண்டிப்பா வந்துடும். நீ அந்த ஆள் அவருக்கு வந்து தண்ணி கொடுத்து க்ளீன் பண்ண கொடுக்கணும்னு நீ நான் சொன்னேன், நீ கொடுத்த, பட் உன்னோட கையும் க்ளீன் ஆயிடுச்சு. நீ எதை உலகத்துக்கு கொடுக்குறியோ அது கண்டிப்பா உனக்கு வரும். ஆனா அது எப்படி வரும்னா துள்ளலா திரும்பி வந்துடும். நீ வந்து கெட்டதை கொடுத்தீன்னா அது துள்ளலா உனக்கு திரும்பி வரும், நல்லதை கொடுத்தீன்னா துள்ளலா திரும்பி வரும், சந்தோஷத்தை மக்களுக்கு கொடுத்தீன்னா உனக்கு சந்தோஷமே திரும்பி வரும், துக்கத்தை கொடுத்தீன்னா உனக்கு துக்கம் திரும்பி வரும். நீ இன்னொருத்தவங்களை பத்தி புரணி பேசினா அவங்க கண்டிப்பா உன்னை உன்னை பத்தி புரணி பேச போறாங்க. எந்த விஷயமே உலகத்துல நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் உனக்கு வரும். அதனால நீ என்ன கொடுக்க போற, மத்தவங்களுக்கு எப்படி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு நீ சிந்திச்சு கொடுக்கணும். நீ கொடுக்காம இருந்தாலும் உனக்கு ஒண்ணும் வராது, கொடுத்தாலும் எதை கொடுக்குறியோ அது உனக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொன்னாரு. சொன்னோடனே இந்த பையன் வந்து சிந்திச்சுட்டு, ஆமாப்பா நீங்க சொல்றது கரெக்டு, என்ன நம்ம கொடுக்குறோமோ அது உடனே வருது, அதுவும் வந்து உடனேவே நமக்கு வந்துடுது, ஆச்சரியமாதான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் சொல்றாப்புல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன கொடுக்குறோமோ என்ன எண்ணங்கள்ல இருக்குமோ அதுதான் வரும். நேற்று வந்து நான் வந்து ஒரு செஷன் பண்ணேன், பவர் ஆஃப் ஹேபிட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதுல வந்து ஒரு பார்ட்டிசிபெண்ட் வந்து என்னோட கிளாஸ்மேட். அப்புறம் நான் வந்து இப்போ முடிச்சுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நான் சொன்னப்போ அந்த பொண்ணு, அவங்க பேர் ராஜி, அவங்க சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்கு உன்னோட வீடியோக்கெல்லாம் நான் ரெகுலராக பார்க்குறேன், நீ போடுற போஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாப்புல. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து போஸ்ட் பண்ணுறது சிலதெல்லாம் என்னோடது, சிலது எனக்கு இன்னொருத்தவங்க அனுப்புகிறாங்க, அதுதான் நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன், எல்லாமே நானே தயாரிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை சிலதெல்லாம் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, உன்னோட உன்னோடது எதுவுமே நான் மிஸ் பண்ணாமல் நான் பார்த்துருவேன் அப்படின்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை நான் வந்து பாசிட்டிவான நல்ல விஷயங்களை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், தன்னை போல அதே மாதிரி போஸ்ட் தான் எனக்கு வருது, எனக்கு கசாமசான்னு எந்த போஸ்ட்டுமே யாருமே அனுப்புறது இல்லை, அவங்க அனுப்புற ஒவ்வொரு போஸ்ட்டுமே ரொம்ப வேல்யூபிளா இருக்கு, அதை தான் நான் ஃபார்வர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னேன்னா அப்போ வந்து இந்த பேஜ் வந்தது. அவங்க சொன்னாங்க, ஆமா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதானே வரும் அப்படின்னு. இது வந்து ரொம்ப கிளியர் கட்டான விஷயம். நம்ம ஈவன் இப்போ நமக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது, ஒரு போஸ்ட் வருது, ஒரு வால்பேப்பர் வந்து எது வந்தாலுமே நம்ம எண்ணங்கள் எவ்வளோ தெளிவா இருக்கோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் வரும். இது வந்து கண்கூடாவே நம்ம பார்க்கலாம். நீங்க அது நீங்க வந்து அந்த தாட்லயே இருக்கும்போது கண்டினியூஸா உங்களை சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, என்னை சுத்தி இருக்கிற மக்கள்லாம் கெட்ட மக்களா இருக்காமாங்க. அப்படி இல்ல, நம்ம யாருமே கெட்ட மக்கள் கிடையாது. நம்ம எண்ணங்கள் பொல்யூட் ஆயிருந்தா பொல்யூட்டடான ம எண்ணங்கள் உள்ள மக்கள் நம்ம அணுகுவாங்க. நம்ம தெளிவா இருந்தா தெளிவான மக்கள் தான் வருவாங்க. நம்ம எவ்வளோ கிளாரிட்டியோடு இருக்கோம், நம்ம எவ்வளோ தெளிவா இருக்கோம் மட்டும்தான் it matters. மத்தவங்களை பத்தி நமக்கு இங்க பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்த நீங்க சீரியஸா எடுத்து உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்கள் டாக்ஸிக்கா இருக்கா அப்படின்னு பாருங்க. நீங்க டாக்ஸிக்கா இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணீங்க அப்படின்னா முக்கியமா நீங்க என்ன பார்க்கணும், நீங்க எவ்வளோ டாக்ஸிக்கா இருக்கீங்க, நீங்க உங்களோட எண்ணங்கள் எவ்வளோ டாக்ஸிக்கா இருக்கு, எவ்வளோ ஒரு அழுக்கா இருக்கு, எவ்வளோ ஒரு உம் பிரச்சனை உள்ள விஷயங்கள் நீங்க நினைச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்களும் அது தெளிவாயிரும். ஓகே, ஸோ நம்ம தான் தெளிவாகணும், மத்தவங்க நம்மளுக்கோசரம் தெளிவாக வேண்டியதில்லை. இது ரொம்ப தெளிவா இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் நம்ம என்ன சொல்றோம்னா மத்தவங்கள தான் எது எடுத்தாலும் குறை கூறுறோம், அவங்க இப்படி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம திரும்பி பார்க்கணும், நம்மளும் எந்த எண்ணங்கள்ல இருக்கோம்னு. இன்னைக்கு நான் தெளிவான எண்ணங்கள்ல இருந்தா இன்னைக்கு நான் தெளிவான மக்களை அட்ராக்ட் பண்ணுவேன். நாளைக்கு நான் வந்து ஒரு க குழப்பமா இருந்தோம்னா குழப்பமா இருந்தா நம்ம கிட்ட வருவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நம்ம எண்ணங்கள் என்ன வெளியில கொடுக்குறோமோ அதே தான் நமக்கு பவுன்ஸ் பேக் ஆகும். பவுன்ஸ் பேக் துள்ளலா திரும்பி வரும். ஸோ இந்த பவுன்சிங் பேக் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க அடுத்தவங்களை குறை கூறாதீங்க, உங்களோட எண்ணத்தை நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகேயா?